எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்து பார்த்தீங்கன்னா Swaraj eight double five எக்ஸ்எம்ங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்து. வாங்கின டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷனு, ப்ரைஸு, கண்டிஷனு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க நம்ம டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகும்படி நம்ம அக்ரிடெக் சேனல் மற்றும் Tractor Wheel சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆன்லைன் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நான் போகிற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். மேலும் உங்களுக்கு எந்த பட்ஜெட்டில் என்ன மாதிரி டிராக்டர் வேணும் அப்படின்ட்டு நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த டிராக்டர் நம்ம தேடி பிடி கண்டுபிடிச்சி நம்ம வீடியோவாக உங்களுக்கு நம்ம போடுவோங்க. இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுங்க. Swaraj eight double five H P உங்களுக்கு ஐம்பத்தி ஐந்து ஹெச்பி கேட்டகரிங்க. ஸ்டேரிங்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச்சுங்க. பிரேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருது. வண்டியோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கியர் பாக்ஸ் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. அதிகம் ஓடாத வண்டிங்க. வண்டியில் வந்த டயரு டயர் சைஸ் பார்த்தீங்கன்னா பேக் டயரு பதினாலு சைஸுங்க. வண்டியோட டாப்புன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு, ஊக்குப்பட்டு, பம்பர் எல்லாமே அவைலபிள் இருக்கு. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு டிஎன் முப்பத்தி எட்டு ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப் கிடையாது. இந்த டிராக்டர் என்னென்ன யூசேஜுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோசருக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க, ஹார்வெஸ்டருக்கு யூஸ் பண்ணிக்கலாம், மற்றும் ஒம்பது கொத்து கலப்பை, கல்டிவேட்ரு, கேஜிவில் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு ஒரு ஐம்பத்தஞ்சு ஹெச்பியில் ஒரு சிவராஜ் டிராக்டர் வேணும் உங்களுக்கு கிர்லோஸ்கர் இன்ஜின் அப்படின்னா இந்த டிராக்டர் உங்களுக்கு ரொம்பவே சூட்டபுளாக இருக்குங்க. ஐம்பத்தஞ்சு ஹெச்பியில் ஒரு பெஸ்ட்டு மைலேஜ், நல்ல ஒரு டார்க் கொடுக்கக்கூடிய வண்டிங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டரையும் சேல்ஸ் பண்ண கூப்பிட்டீங்கன்னா நம்ம சேனலை கனெக்ட் பண்ணுங்கள். உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமும் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த Swaraj eight double five X M இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்று லட்சத்தி நாற்பதாயிரம் சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்லங்க. நேரில் போனால் அனுசரித்து வாங்கிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்தீங்கன்னா வண்டி மட்டும் மறுபடியும் புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இதுபோல் ஒரு Tractor sales சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.